Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாண்டிங் வந்து விராட் கோலியை ரொம்பவே சீண்டியிருக்காரு. இதுக்குண்டான விளைவை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க அப்படின்னு ஷான் லீ வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியா கூட இந்திய அணி வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபி அப்படிங்கிற ஐந்து டெஸ்ட் கொண்ட தொடரை வந்து விளையாட போகிறாங்க. இது வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க போகுது. இந்த நிலையில் முன்னாள் கேப்டனான ரிக்கி பாண்டிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோலி வந்து ரொம்ப மோசமான ஃபார்மில் இருக்கார், இவர் வந்து வேறு டீமில் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவரை வந்து தூக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து அவரை சீன்ற வகையில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி விராட் கோலி வந்து ரொம்ப மோசமான ஃபார்மில் தான் இருக்கார். அவர் கடைசியாக விளையாண்ட அறுபது டெஸ்ட்டில் ரெண்டு இன்னிங்ஸில் மட்டும்தான் வந்து சதம் வந்து அடிச்சிருக்காரு. அதே மாதிரி பதினோரு அரை சதம் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு விளையாண்ட ஆறு டெஸ்ட் போட்டியில் அவர் வந்து ஆவரேஜ் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு தான் வந்து வச்சுருக்காரு. இது வந்து ரொம்பவே வந்து கம்மி. அவரோட பழைய பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்க்குறப்போ இது வந்து ரொம்பவே வந்து குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்துக்கு எதிராக விளையாண்ட இந்த டெஸ்ட் தொடரில் ஆறு இன்னிங்ஸ் விளையாண்டு அதில் வெறும் தொண்ணூற்றி மூணு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருக்காரு. ஸோ இதனால தான் வச்சு ரிக்கி பாண்டிங் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப குறைவாக வந்து ரன் எடுத்திருக்கிற ஒரு பிளேயரை கண்டிப்பாக வந்து இவ்வளோ நாள் வந்து டீமில் வச்சுருக்க மாட்டாங்க வேறு எந்த அணியும். ஸோ இவர் வந்து இந்தியாவில் இருக்கங்காடு தான் இவ்வளோ தூரம் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை பற்றி சான்லி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரிக்கி பாண்டிங் செய்தது ரொம்ப மோசமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விராட் கோலியை வெறி கொள்கிற அளவுக்கு இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னா விராட் கோலி ரன் எடுக்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவில் அவர் வெறி கொண்டு ஆடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக இது வந்து ஒரு அற்புதமான தொடராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விராட் கோலி தன்னோட மோசமான ஃபார்மை விட்டு வெளியே வந்து அடி பின்னுவாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.